சோழனே ராஜேந்திர சோழனே.
ஜெயங்கொண்டத்தில் பரபரப்பு. ரூபாய் 50 லட்சம் மதிப்பிலான 110 கிலோ வெண் பாதரசம் பறிமுதல். சட்டவிரோதமாக காரில் எடுத்துச் செல்லும் போது பிடிபட்டது. நூதன மோசடியில் ஈடுபட்ட 5 பேரிடம் போலீசார் தீவிர விசாரணை. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சி அலுவலகம் அருகே விருத்தாச்சலம் செல்லும் சாலையில் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக கேரள மாநில பதிவெண் கொண்ட வெள்ளை நிற கார் ஒன்று நின்று கொண்டிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அப்போது ரகசியமாக சென்று போலீசார் கண்காணித்திருந்தனர். இதில் சந்தேகப்படும்படியான நபர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் காரில் இருந்த நபர்களிடம் விசாரித்த போது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த நிலையில் போலீசாரிடம் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதில் சந்தேகமடைந்த போலீசார் காரை சோதனை செய்தபோது அதில் சுமார் 110 கிலோ வெண் பாதரசம் இருந்தது தெரியவந்தது. பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் இது நகை பாலிஷ் செய்வதாக பயன்படுத்தப்படும் வெண் பாதரசம் என்று அதில் இது போலியானதாக உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த வெண் பாதரசத்தின் மதிப்பு சுமார் 50 லட்சம் இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து ஜெயங்கொண்டம் போலீசார் காரில் இருந்து 5 பேரிடமும் விசாரணை செய்வதுடன் சம்பந்தப்பட்ட வாகனத்தையும் வெண் பாதரசத்தையும் பறிமுதல் செய்து உண்மையிலேயே அது வெண் பாதரசம் தானா அல்லது போலியானதா, நூதன மோசடி செய்யும் செயலில் ஈடுபட்டுள்ளனரா என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.